இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் எலும்பு வச்சு ஒரு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் மட்டன் எலும்பு சால்னா செய்யலாமா? நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு மட்டன் எலும்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எலும்பு வந்து ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க 1 கிலோ அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து எலும்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இந்த எலும்பை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த எலும்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா எலும்பு சாஃப்டாக வேகிற வரைக்கும் நீங்கள் எத்தனை விசில், நான் வந்து 5லேருந்து 6 விசில் விட்டுருக்கேன். நல்லா சாஃப்டாக வேகிற வரை வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஃபுல் தேங்காய், பெரிய தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எலும்பு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த எலும்பை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ரிஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து 4 பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் வந்து காரத்துக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி ஒரு 10 செகண்ட் மட்டும் மிளகாய்த்தூளை இந்த ஆயிலில் வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ இது கூட நான் வந்து 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் செய்கிறனால ஒரு 3 தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதையும் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரை வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நான் 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்குல நல்லா தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இந்த மசாலா கூட இப்போ ஆட் பண்ணிடலாம். தென் இது கூட 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 பெரிய வெங்காயத்தையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். தென் இது கூட தேங்காய், நிலக்கடலை, பொட்டுக்கடலை சேர்த்து பேஸ்ட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம்ல, அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டன் எலும்பு இருக்கு இல்லையா, அதையும் தண்ணியோடு சேர்த்து எல்லாத்தையும் இதிலையே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி உப்பு கொஞ்சம் பத்தலை அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலை போட்டு நான் வந்து ஒரு 4 விசில் விட்டுருக்கேன். விசில் விட்டுட்டு ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வீடு மட்டும் இல்லை தெருவே மணக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லான மட்டன் எலும்பு சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் எலும்பு சால்னாக்கு பரோட்டா, சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.